அன்பு தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கள் தன்னுடைய வீஹவுஸ் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் சார்பாக தயாரித்திருக்கிற வணங்கான் படம் பொங்கலுக்கு வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. அதை இந்த நேரத்தில் பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்கப்பெறல. அது இப்போ தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மூணு தம்பிகள், அதில் ஒரு தம்பி தயாரிப்பாளர், இன்னொரு தம்பி நடிகர், ஒரு தம்பி இயக்குனர். இல்லை, அருண் வந்து என் தம்பி சுரேஷ் காமாட்சி சொல்கிற மாதிரி பேசி நிறைய இருபது படங்கள், அதாவது ஆக்ஷன் படங்கள் பண்ணியிருக்காரு. படம் முழுக்க அவர் பேசாமல் நடித்து தன்னுடைய சிறந்த நடிப்பாற்றலை வந்து வெளிப்படுத்திட்டார். அந்த கடைசி ஒரு அரை மணி நேரம் அந்த தங்கச்சியும் அவரும் பேசிக்கிற அந்த அந்த காட்சியை அவங்க ரெண்டு பேரும் உடன் பிறந்தார்கள் இல்லைங்கிறது தெரிஞ்சதிலிருந்து அவ்வளவு அழுத்தமாக அந்த இதை நகர்த்திட்டார். அது அந்த உணர்வை கடத்துவதற்கு உரையாடல் அவசியம் இல்லை. சிறந்த நடிகர்கள் இருந்தால் அவங்களுடைய அந்த முக வெளி.